சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது தபோவன சித்தர். திருக்கோவிலூர் தபோவனத்தில் சமாதி கொண்டு அருள் புரிந்து மக்கள் துயர் தீர்த்து வரும் தபோவன சித்தர் இவர். ஞானானந்தகிரி சுவாமிகள் என்று அழைக்கப்பட்டவர். ஒளிவீசும் தேகம், கருணை பொங்கும் பார்வை, அழகிய திருமுகம், கண்களில் தெய்வீக சுடர், இனிய புன்முறுவல் கோலம், இவைகள் இச்சித்தரின் குணாதிசய சிறப்புகள். அன்பே கடவுள் என்று உரைத்து எல்லா உயிர்களும் ஒன்றே என்று எண்ணி ஐந்தெழுத்தின் உண்மை பொருளை விளக்கி அடியவர்களின் குறை தீர்த்த சித்தர் பெருமான் இவர். அருட்பெரும் ஜோதியாய் விளங்கியவர். இச்சித்தர் பெருமான் திருக்கோவிலூர் தபோவனத்தை தமது இருப்பிடமாக தேர்ந்தெடுத்ததற்கு அவரே கூறியிருக்கும் பல காரணங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன இங்கே. தேவாரம் பாடிய சைவ சமய பெரியோர்கள் மூவருள் அப்பர், சுந்தரர் இருவரும் அவதரித்தது இந்த இடம்தான். தமிழ் மூதாட்டி ஔவை பிராட்டியார் மூவேந்தரை அழைத்து பாரிவள்ளலின் மகளிரான அங்கவை, சங்கவை இருவருக்கும் திருமணம் செய்து வைத்ததும் இந்த இடம்தான். குடமுருட்டி என்னும் இடத்தில் ஔவை பாட தென்பெண்ணை ஆற்றில் ஒரு புறம் பாலும் மற்றொரு புறம் நெய்யும் ஓடியதும் இந்த இடம்தான். பக்த மார்க்கண்டேயனின் தந்தையான மிருகண்டு முனிவரின் தவச்சாலை இருந்ததும் இந்த இடம்தான். சிறப்பு மிகுந்த சிவாலயம் இருப்பதும் இந்த இடம்தான். ஆழ்வார்களால் பாடல் பெற்ற உலகளந்த பெருமாள் ஆலயம் இருக்குமிடம் இந்த இடம்தான். ஞானியார் சுவாமிகளின் சமாதியும் ரகோத்தம சுவாமிகள் பிருந்தாவனமும் இருக்கும் இடமும் இந்த இடம்தான். thiruvanamalai க்கு அருகாமையில் இருக்கும் இடமும் இந்த இடம்தான். பல மகான்கள், மகரிஷிகள், ஞானிகள், சித்தர்கள் பாதம் பட்ட இடமும் இந்த இடம்தான். அவர்கள் இன்றும் சூக்ஷ்ம வடிவில் அருரூபமாய் உலவும் இடமும் இந்த இடம்தான்.
1973 ஜனவரி தை கிருத்திகை அன்று இச்சித்தரின் ஜெயந்தி விழா கொண்டாடப்பட்ட அதிகாலை வேளை அங்கிருந்த மணிமண்டபத்தில் இருந்து இவரது சிலைக்கு பின்புறம் இருந்து தரிசனம் தந்தவர் தம் பக்தர்களிடம் அடுத்த ஜெயந்திக்கு சுவாமியை இந்த சிலையில்தான் தரிசிக்கலாம் என்று உரைத்திருக்கிறார். சுவாமிகளின் சமாதி இருக்கும் தபோவனத்திற்கு பக்தர்கள் சென்று அருளாசி பெற்று கொண்டு வருவது இன்றளவும் நாம் காணும் காட்சி. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.